V S Kitchen. இன்றைக்கி பிடிக்கிழங்கு போட்டு தான் குழம்பு வைக்க போகிறோம். இதுதான் பிடிக்கிழங்கு. இது உடனே சமைச்சோம்னா கொஞ்சம் அரிப்பு தன்மையாக இருக்குது, நாக்கெலாம் நம்ம நம்ம நம்மன்னு இருக்கும். அதனால் இது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நல்லா வதங்க விட்டுட்டு சமைக்கலாம். எண்ணெய் ஊற்றியும் உடனே வதக்கி கூட சமைக்கலாம், நல்லாயிருக்கும். அது எப்படி பண்ணாலும் அது அந்த அரிப்பு இருக்கும் இதில் நம்ம நம்மன்னு. அதனால் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நல்லா வதங்க விட்டுட்டு அப்புறம் சமைக்கலாம். பிடிக்கிழங்கு போட்டு தான் குழம்பு வைக்க போகிறோம். லெமன் சைஸில் முக்கால் லெமன் புளி எடுத்திருக்கேன். அரிசி களைஞ்ச தண்ணி தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். புளி ஊறட்டும். இதிலே கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம், கல் உப்பு. புளி கொஞ்சம் ஊறட்டும். கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கலாம். பிடிக்கிழங்கு கிழங்குனாலே வாய் வந்துட்டு நம்ம எல்லாம் ஒதுக்கிடுறோம். ஒவ்வொரு கிழங்குல ஒவ்வொரு சத்து இருக்குது. இரு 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 கிழங்க நல்லா கழுவிடணும், மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் நல்லா அஞ்சாறு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு கிழங்க கொஞ்சம் வேக, ரொம்ப வேக போட வேணாம், குழஞ்சி போகும். சும்மா ஒரு வேக்காடை வேக வச்சா போதும். ஏன்னா குழம்புலையும் வேகும் இல்லையா, அதனால் ஒரு வேக்காடை வேக வச்சா போதும். கிழங்கு எதுக்கு நல்லா கழுவி எடுத்துடணும் அப்படின்னா அதில் மண்ணு கிண்ணெல்லாம் நான் தூசெல்லாம் நிறையா இருக்கும், அதுக்கோசரம் தான். அப்புறம் இந்த தோல் கூட வீணாக்கக்கூடாது. இந்த தோலையும் அப்படியே நம்ம எடுத்து காய வச்சு துவையல் அரைக்கலாம், சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் கிழங்கை வந்து தோலை நல்லா கழுவ சொல்கிறேன். கிழங்கு நல்லா கழுவிட்டோம்னா நம்ம தோல் எடுத்து சமைக்கலாம், சூப்பராக இருக்கும் துவையல் அரைக்கிறதுக்கு. இப்போ இந்த கிழங்கு வேக வைக்கலாம். அரிசி களைஞ்ச தண்ணியில் புளி உப்பு போட்டு நல்லா கரைச்சி எடுத்துருக்கோம் வடிகட்டி. அதுக்கு தேவையான மிளகாத்தூள், நான் குழம்புத்தூள் ரெண்டு கரண்டி குழம்பு மிளகாத்தூள் போட்டுறேன். பூண்டு நல்லா ஒரு கைப்பிடி பூண்டு, வெங்காயத்தை இடிக்கல்ல வச்சு நல்லா கொஞ்சம் தட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் தாளிப்பு ஊடகம் போட்டு இதெல்லாம் வதக்கி போட்டு குழம்பு கரைச்சி ஊற்றணும். தாளிக்க ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், ரெண்டு மூணு டீஸ்பூன் தாராளமாக எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் காஞ்சிட்டு தாளிப்பு ஊடகம் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி பூண்டு, கருவேப்பிலை, தட்டி வச்ச வெங்காயம். வெங்காயம் அப்படியே ஒன்றும் பாதியமாக தட்டி போடுங்க, நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். கிழங்குங்கிறதுனால கேஸ் பிரச்சனையாக இருக்காது, கேஸ் ட்ரபுளும் இருக்காது. வேக வச்ச கிழங்கு இதில் போட்டு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்ச குழம்பு இதில் ஊற்றி விடலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு கொஞ்சம் கொதிக்கட்டும். இந்த பிடிக்கிழங்கு குழம்பு இன்றைக்கி வச்சுட்டு நாளைக்கு சாப்பிட்ணும், சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்டியாக. காய் நல்லா நம்ம வேக வச்சு தான் போட்டிருக்கோம். இப்போயே உப்பு புளி காரமெல்லாம் பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே புளி கரைக்கும் போது உப்பு போட்டு கரைச்சிருக்கோம்.
பிடிக்கிழங்கு குழம்பு தயாராகிட்டு இந்த அளவுக்கு குழம்பு கொஞ்சம் சுண்டை வச்சு எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக இருக்க வேண்டாம், ரொம்ப கெட்டியாகவும் இருக்க வேண்டாம். இதுதான் பக்குவம். அந்த எண்ணெய் லைட்டாக மிதந்து வருது பாருங்கள். நல்லா நெய் போட்டு சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். தொட்டுக்கு அப்பளம், முட்டை ஆம்லேட்டு, கேரட் பீன்ஸ் பொரியல், தேங்காய் போட்டு கீரை பொரியல் இதெல்லாம் சாப்பிட்டா காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். பிடிக்கிழங்கு குழம்பு தயாராகிட்டு இது போடலாம். சூப்பராக நிறையா போட்டோம்னா பூண்டு குழம்பாயிடும். சும்மா கொஞ்சம் அந்த டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் அந்த பூண்டோடு அந்த கிழங்கோடு ஊற்றி சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் இந்த குழம்பு வச்சு பாருங்கள்.